ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாரத தேசத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் காலபுருஷன் சொல்லக்கூடிய நவகிரகங்களின் வலிமையை கொண்டு சுயற்சி முறையில் இயங்கக்கூடியதை நாம் அடிப்படையில் எனது கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதனுடைய ஏற்றத்தாழ்வுகள் என்ன என்பதை நான் இப்போது ஒவ்வொரு ராசி வாரியாக பார்ப்போம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்பது பார்க்கும்பொழுது, சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் கடுமையான உழைப்பாளிகளாக இருந்தாலும் அழகு சாதனங்களில் ஈடுபாடு சான்ற கடக கடகராசிக்காரர்கள் உங்களிடம் பொதுவாகவே அன்பாக நடந்து கொண்டால் அனைத்தும் வழங்குவீர்கள். கொஞ்சம் சத்தம் போட்டால், கொஞ்சம் முரடு பிடித்தா கொடுத்ததையும் வாங்கி விடுவீங்க. அந்த மாதிரி உள்ள கடகராசிக்காரர்களுக்கு கடுமையாக உழைத்திருந்தால் கூட இன்று அஷ்டம சனியினுடைய தாக்கம் உங்கள் ஜாதகத்து கட்டத்துக்கு வந்துவிட்டது. ஆகையினாலே இத்தனை நாளாக இருந்ததை விட ஏழில் சனி இருந்து அஷ்டம சனி காலம் எட்டாம் இடத்துக்கு வருவதனாலே குரு ஒரு சப்போர்ட்டாக உங்களுக்கு இருப்பார். அதாவது மே மாதத்தில் குரு பயிற்சி வரும்போது ரெண்டு எதிரியை சமாளித்த நீங்கள் ஒரு எதிரியை சமாளிக்கிறதுக்கு பலம் உங்களுக்கு கூட வந்துடும். இப்போதைக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் வேலைகள் கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதாவது ஃபோனில் பேசும்போது கூட ஒன்று பார்த்து பேசணும். நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்கள ஒரு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ஜாக்கிரதையாக பேசணும். அஷ்டம சனி தாக்கத்தினால யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. வழக்குகள் வர்றதோ, கணவனுடைய சண்டைகள் வர்றதோ, மனசஞ்சலங்கள் இருக்கிறதோ, வருமானங்கள் குறைகிறதோ இதெல்லாம் இருக்கும். அதே சமயத்தில் குரு பயிற்சிக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்லது அப்பப்போ ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. இந்த என்னுடைய இது என்ன சொல்ல வேண்டிய பரிகாரம்னு எடுத்தோம்னா, திருநள்ளாரோ திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய திருவையாறுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இந்த திருக்கொள்ளிக்காடுங்கிற வில்லேஜில் அந்த கோயில் ஆலயத்துக்கு சென்று வந்தீர்களே ஆனால் அந்த மண்ணுக்கு வலிமை உண்டு. ஆனால் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கால் வலிகள் குறையும், மன கிளேசங்கள், மன கஷ்டங்கள், தூக்கமின்மை இதெல்லாம் வந்து உங்களுடைய அஷ்டமசனியுடைய தாக்கம் இதெல்லாம் இருக்கிறதுனால திருக்கொள்ளிக்காடு சென்று வந்தீர்களே ஆனால் ரொம்ப நல்லது. பொதுவாகவே அந்த எந்த ஒரு பேச்சும் உங்களுக்கு எடுபடாது. நீங்கள் பேசுகின்ற போது அது யாருமே அது காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அந்த மே மாதம் குரு பயிற்சிக்கு அப்புறம் அப்பப்போ வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு கலந்து கொள்வதும், கல்யாணம், சீமந்தம், ஆயுஷ் ஹோமம், காது குத்துறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது நம்முடைய மன ஆறுதல் கிடைக்கும். நீங்கள் யாருக்கும் ஜாமீனில் கையெழுத்து போடுறதோ, முன்னிற்கிறதோ, சீட்டு கம்பெனியை நம்பி போடுறதோ, அந்த மாதிரி சில ஃபைனான்ஸ் கம்பெனியில் அதிக வட்டி தரேன்னு சொல்லும்போது சாதாரணமாக ஒரு வர்த்தகம் நடத்தினா கூட ஒரு தொழிற்சாலையில் அதிகமாக ஆர்டர் வர்ற மாதிரி, லாபங்கள் வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு யார் மூலமாக வரும், அது ஈர்க்கும். அந்த இதை நீங்கள் செய்யும்போது ஆஹா இவ்வளோ லாபம் வருது, நம்ம இந்த வியாபாரத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி கடனை வாங்கி போட்டுட்டு நீங்கள் செய்வீங்க. கடைசியில் போய் மாட்டும்போது அது எல்லாத்தையும் சேர்த்து கேட்டு விழுந்துடும். அதனால் நீங்கள் அந்த கடைசியாக இருக்கிற ஆசை பிரயாசப்படாமல் நம்மளால் என்ன முடியுங்கிறது உங்களுக்கு பலம் தெரியும். அதிக அளமாக கடனும் இது வாங்காமல் இருக்கிற தொழிலை மட்டும் சராசரியாக நீங்கள் எத்தனை நாளாக என்ன செஞ்சீங்களோ தொழிலை எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடாது, விரிவாக்கம் செய்யக்கூடாது. இருக்கிற தொழிலையே சரியாக பார்த்துட்டு வந்தால் போதும். நீங்கள் அப்படி பண்ணும்போது உங்களை யாராவது வந்து ஒரு ஆசை காமிச்சு காமிக்கும் போது அதிக லாபங்கள் வருகிறது, இந்த ஆர்டிக்கிளை செய்யலாம், இந்த பொருளை வியாபாரம் பண்ணலாம், இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் பணம் பணம் போட்டால் பதினெட்டு பர்சன்ட் தருவாங்க, அந்த மாதிரி சொல்லி ஏமாற வேண்டாம். கடினமாக இருக்கும். அதனால் நம்மளால் எதிர்ப்புகளுடைய சக்தி வராது. அதனால் இப்போ சராசரியாக என்ன செய்துட்டு இருக்கீங்களோ அந்த முயற்சிகளை மட்டுமே சராசரி செய்ய வேண்டும். இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நாம் அடுத்த முயற்சிகள் செய்ய வேண்டும். இப்போதைக்கு உங்களுக்கு நேரம் சரியில்லை. அதனால் உங்களுக்கு நாற்பது மதிப்பெண்கள் மட்டுமே போட முடியும். அது நாற்பது மதிப்பெண்கள் என்பது குரு உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறார். குடும்ப நிகழ்ச்சிகளில் நல்ல செய்திகள் காதலை வாங்குவதும், நல்ல நிகழ்ச்சியை கலந்து கொள்வதும், கோயில் குளங்கள் போவதும் இதுதான் உங்களுக்கு இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய உடம்பை பார்க்க ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். சனியினுடைய தாக்கம் வருவதனாலே மழை காலங்களில் கோல்டு எஃபெக்ட் வர்றதுக்கு வண்டி கொண்டு சளி இருமல் தொல்லைகள்லாம் இருக்கும். அதை மட்டும் கால்வடிகள் இருக்கும். யாருக்கும் ஃபைனான்ஸ் படக்கூடாது என்பதை திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதுதான் உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டக்கூடியதாக இருக்கும். அதில் தலையிடக்கூடாது என்பது முக்கியமாக நீங்கள் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதே மாதிரி பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் நல்லாக எழுதினாலே மதிப்பெண்கள் கொஞ்சம் குறையும். அதே சமயத்தில் மே மாதத்து வர மேலே வரக்கூடிய பரீட்சைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா மார்க் அதிகமாக வந்துடும். மே மாதம் குரு நல்ல இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ வரும்பொழுது உங்களுடைய எக்ஸாம் எழுதும்போது மார்க் நீங்கள் எதிர்பார்த்த மார்க்குக்கு குறையாது. நீங்கள் எந்த சீட்டு எதிர்பார்க்குறீங்களோ அந்த சீட்டு கிடைக்கும். ஒன்றே ஒன்று என்ன, காலேஜிலேருந்து போகிறதுக்கு ஸ்கூல் மாற்றம் வரும்போது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு ஹாஸ்டலில் போய் படிக்கிறதோ அல்லது வேறு காலேஜுக்கு போகிறதோ அந்த மாதிரி சூழல் தான் இருக்குமே தவிர மற்றபடி எந்த இதுவும் இருக்காது. கண்டிப்பாக படிக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கடகராசியில் பிறந்தவர்களுக்கு மதிப்பெண் குறையவே குறையாது. தூக்கமும் சோம்பேறித்தனமும் இருக்கும். நீங்கள் விழிப்போடு இருந்தீங்கன்னா அதை காலையில் எழுந்துச்சுன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துச்சு நீங்கள் படிச்சிங்கன்னா மெமரி பவர் இருக்கும். அஷ்டம சனி நடக்கிறதுனால மறதி ஜாஸ்தியாக இருக்கிறதுனாலையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்கள்லாம் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். அந்த திருட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் வங்கிகள்லேருந்து பெரிய மொத்த பெரிய தொகைகள் கொண்டு வரும்போதோ அல்லது ஆபரணங்களை எடுத்து வரும்போதோ மிகவும் கவனமாக மற்ற கூட ஒருவருடைய சேர்ந்து போய் அதை எடுத்துக்கொள்ளணுமே தவிர அவர்கள் கையில் கொடுத்து நீங்கள் அவர் கூட வர வேண்டுமே தவிர நீங்களே எடுத்து வந்தால் உங்களை மறதினாலேயோ அல்லது சில திருட்டு போகிறதுக்கு கொண்டு வாய்ப்பு உண்டு. முன்னெச்சரிக்கையாக இருப்பதும் நம்ம அந்த ஒன்றரை ஆண்டு காலமாக நம்ம சில விஷயங்களை பொறுப்புகளை மற்றவரிடம் கொடுத்து நாம் அமைதியாக இருந்து செயல்பாட்டுகள் முன்ற வேலையை மட்டும் பார்த்தோமே ஆனால் நாம் அந்த பெரிய விஷ்டங்களையோ கஷ்டங்களையோ தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதாவது ஜாதகத்தில் ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, எந்த ஒரு கிரகமும் நெகட்டிவான இடத்துக்கு வரும்பொழுது நமக்கு சுழற்சியில் கெட்ட பலன்களை கொடுக்கும்போது நாம் வழிகாட்டுதலாக ஜாதகம் நமக்கு இருக்கும். இது ஜாதகம் சொல்கிறதுல பண்ணது எதுக்கு சொல்கிறேன்னா, இது கர்மாப்படி தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. கர்மாப்படி நடக்கிறது கிரகத்தினால. கிரகம் வலிமையானது. கிரகம் வலிமையானது நம்முடைய பாவ புண்ணியத்தை ஏற்றிப்பட்டு நம்ம கிரகங்கள் வழிபாடு செய்கிறது. அந்த கிரகங்கள் நமக்கு வழிகாட்டுகிறது. இதை இதை செஞ்சால் அது தாக்கத்தை குறைக்கலாம் என்று நமக்கு வழிகாட்டுகிறது. அப்போது இந்த வழி இப்போது சாதாரணமாக ஃப்ரிட்ஜு வச்சா கூட ஸ்டெபிளைசர் இருக்குது. ஏன் ஸ்டெபிளைசர் வைக்கிறோம்னு சொன்னால் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொடுக்கும். அந்த மாதிரி இந்த அஷ்டமி சனி நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருநள்ளாறு போயிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கோயிலுக்கு ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. கல்யாணம் ஆகாத பெண்களுக்கெல்லாம் கடகராசிகளுக்கு கல்யாணம் ஆகும். எப்போது மே மாதத்துக்கு மேலே குருபலம் வந்துடுது. கல்யாணத்தை நீங்கள் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு பின்னாடி அப்படியே எவ்வளோ தூரம் தள்ளி போட முடியுமோ இப்போ தள்ளி போட்டிங்கன்னா அந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் ஒன்றே கால் வருஷம் போயிடும். மொத்தம் ரெண்டரை வருஷம் சனி பயிற்சி. முதல் ஒரு வருஷம் சில பேருக்கு பலனை கொடுக்காது, அடுத்த ஒரு வருஷம் பலனை கொடுக்காது. முன்னாடி ஒரு வருஷம் அல்லது பின்னாடி ஒரு வருஷம் தான் வித்தியாசம் வரும். அதனால் உங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு மேலே குருபலம் வந்தால் கண்டிப்பாக அஷ்டம சனியில் எப்படி கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் அருகாமையுள்ள ஜோசியர்கிட்ட எவ்வளோ தசை இருக்குது, என்ன தசை நடக்குதுங்கிறத பார்த்து அந்த சனியினுடைய தாக்கம் போயிருக்கான்னு பார்த்து கல்யாண தேதியை கரெக்டாக குறிச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வராது. உங்கள் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி நடக்கும். அதுக்காக ரெண்டரை வருஷம் கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா வீட்டு பொண்ணுக்கு? அதனால் ஒன்றே கால் வருஷத்துக்கு மேலே தாராளமாக அந்த சனி உங்களுக்கு தாக்கத்தை குறைச்சிரும். அதுக்கு தான் வழிகாட்டுதலாக வேறு ஒருத்தருக்கு நம்மளுடைய பவர் ஆஃப் அட்டார்னி மாதிரி கல்யாண விஷயங்களை செய்வதற்கு வீட்டில் உள்ள யாருக்காவது ஒருத்தரை முன்னிலைப்படுத்தி நம்ம செய்துக்கிட்டு வங்கி பொருட்களை எல்லாம் பாதுகாப்பாக எடுத்துகிட்டு கடலிலான வேலைகள் செய்யும்போது பணத்தை தவற விட்டுறாமல் இருக்கிறதுக்கு தான் கூட இன்னொருத்தரை அனுசரித்து செய்து போங்கன்னு சொன்னேன். அதனால் கடகராசியில் பிறந்த நேயர்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய காலம். மே மாதத்துக்கு மேலே சுப நிகழ்ச்சிகளையும் கோவில் குளங்களுக்கு போவதற்கான வாய்ப்பும் வயதானவர்களுக்கு ஏற்றாற் போல் ஒரு கடகராசிக்காரர்களுக்கு அறுபது வயசாகிடுச்சு, அவருக்கு குரு தசை குரு இந்த இடத்துல இருக்காருன்னு சொன்னால் அவர் கோவில் குளங்களுக்கு போவார். அதே மாதிரி முப்ப இருபத்தேழு வயசில் ஒரு பொண்ணு இருக்குன்னா கல்யாணம் ஆகும், மே மாதத்துக்கு மேலே கல்யாணம் ஆகும். அதனால் இதை கல்யாணத்தை நடத்தக்கூடிய கடகராசிக்காரர்களாக இருப்பார்கள். அவருக்கு முதல்ல நம்ம பொருளை விடாமலோ பாதுகாப்பாக இருக்கிறதோ, வீட்டில் ஒரு நகையை வாங்கி வீட்டில் வச்சுட்டு போகிறதோ, பூட்டிட்டு சொல்லாமல் போகிறதோ அந்த மாதிரி இல்லாமல் கவனமாக இருக்கணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். கடகராசிகள் அப்படி இருந்தால் கண்டிப்பாக அவரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவருக்கு கண்டிப்பாக அவர் அறுபது மார்க் போடலாம். அதனால் கடகராசி நேயர்கள் இதை பயன்பெற்றுங்கள். உங்களுடைய வழிபட வேண்டிய தெய்வம் என்ன சொல்லியிருக்கேன்னா திருநள்ளாறு சென்று வர வேண்டும். கண்டிப்பாக திருநள்ளாறு அது திருக்கொள் திருக்கோ திருநள்ளாறு போயிட்டு தர்பாதீஸ்வரரை பார்த்து அங்கே உள்ள பரிகாரம் பண்ணி அந்த கோயிலுக்குள்ள தேங்காயை பரிகாரம் பண்ணுங்க. வீட்டில் இப்போ இருக்கும்போது அப்பப்போ தலையை சுற்றி மூணு தேங்காய் சதுர தேங்காய் உடைங்க. அதாவது சனிக்கிழமையில் எந்த ஆலயங்களுக்கு சென்றாலும் ஒரு தலையை மூணு சுற்றி சுற்றி வலப்பக்கமாக மூணு சுற்றும் இடப்பக்கமாக சுற்றி கற்பூரம் ஏற்றாமல் சதுர தேங்காய் நீங்கள் உடச்சிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும். தேங்காய் எப்படி தூள் தூளாக உடைகிறதோ அந்த மாதிரி உங்களுடைய கஷ்டமும் தூள் தூளாக போய்விடும். உங்களுடைய திருஷ்டிகளும் குறையும். நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் எந்த காரியங்களை செய்தாலும் அதுக்கு தடை இருக்காது என்பதில் சந்தேகமே இல்லை. சொல்வதை பின்பற்றுங்கள். வணக்கம்.